நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் அபிமான வாலு டிவி. இவன் உங்களில் ஒருவன்.
சேது சொக்கலிங்கம், தலைவர், பப்பாசி. இருபத்தி ஏழு பன்னெண்டு இருபத்தி நாலு இன்று நாற்பத்தி எட்டாவது சென்னை புத்தக கண்காட்சி நந்தனம் ஒய்எம்சிஏ விளையாட்டு மைதானத்தில் மாண்புமிகு துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இதை தொடங்கி வைக்கிறார்கள். கலைஞர் பொற்கிளி விருதுகளையும் பப்பாசியின் விருதுகளையும் வழங்க சிறப்பிக்க இருக்கிறார்கள். உடன் கல்வி அமைச்சர் அவர்களும் வந்து வாழ்த்துரை வழங்க இருக்கிறார்கள். பன்னெண்டு பன்னெண்டு ஒன்று இருபத்தஞ்சி வரை இந்த கண்காட்சி பதினேழு நாட்களாக நடக்கிறது. தினசரி ப்ரோக்ராம் இருக்கு. நிகழ்ச்சி நேரில் தயார் கேட்டிருக்கு. அடுத்த உங்களுக்கு ப்ரெஸ் மீட்டில் அதை பற்றி விவரமாக சொல்ல முடியும். மற்றபடி இங்கே எல்லா வாச வர்ற வாசகர்களுக்கு எல்லா வசதிகளையும் நாங்கள் பண்ணியிருக்கோம். கார் பார்க்கிங், ஸ்கூட்டர் பார்க்கிங், கழிவறை, வைஃபை, உட்கார்றதுக்கு உள்ள இருப்பிடங்கள், இது மாதிரி எல்லா வசதிகளையும் பண்ணியிருக்கோம். பத்து பர்சன்ட் மாணவர்களுக்கு கழிவறை, மாணவர்களுக்கு பூரா இலவசமாக, பத்து லட்சம் மாணவர்களுக்கு இலவசமாக உள்ள நுழைவுச்சீட்டுக்கு கட்டணம் இல்லாமல் அனுமதிக்கிறோம். இது மாதிரி சிறப்பம்சங்கள் இருக்குது. மற்ற இன்னும் நிறையா சிறப்பம்சங்கள்லாம் இருக்குது. இப்போ அடுத்த ப்ரெஸ் மீட்டில் இன்னும் அதை பற்றியெல்லாம் விவரமாக சொல்கிறோம் உங்கள்கிட்ட.
எத்தனை வாயில்கள் இருக்கும், எத்தனை ஸ்டால்கள் வைக்க போறீங்க, எத்தனை பேர் எதிர்பார்க்குறீங்க?
சுமார் தொள்ளாயிரம் அரங்குகள் அமைக்கப்பட உள்ளன. எட்டு நுழைவாயில்கள் அமைக்கப்பட உள்ளன. கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு அதிகமான வாசகர்கள் வருவார்கள் என்று எதிர்பார்க்கின்றோம். காரணம், பல ஆண்டுகளாக இந்த புத்தக காட்சி பொங்கலோடு ஒட்டி நடத்தப்படுவதால் பல மாவட்டங்களில் சென்னையில் வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள் சென்று விடுகிறார்கள் பொங்கலுக்காண்டி. எனவே அவர்கள் இந்த புத்தக காட்சியில் வந்து பார்த்து வாங்கி பயன்பெற வேண்டும் என்ற சீரிய நோக்கத்தில் கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு நடத்தப்பட்ட அனுபவத்தின் அடிப்படையில் இந்த ஆண்டு பொங்கலுக்கு முன்பாகவே இந்த புத்தக காட்சியை நடத்த எங்களுடைய செயற்குழு திட்டமிட்டு பொதுக்குழுவிலும் ஒப்புதல் வாங்கி இதை செயல்படுத்தி கொண்டிருக்கின்றோம். எனவே விற்பனையிலும் சரி, வாசகர்கள் வருகையிலும் சரி, அதிகமான கடந்த ஆண்டுகளை விட இந்த ஆண்டு விற்பனையும் வருகையும் அதிகமாக இருக்கும் என்று எதிர்பார்க்கின்றோம்.
டிஜிட்டல் அது அது அதிகமான வீச்சு இருக்குது. இப்போ இந்த பிரிண்ட் மீடியாவே ரொம்ப டவுன்ல இருக்குன்ற மாதிரி ஒரு பேச்சு இருக்கு. அதை பற்றி உங்களுக்கு கருத்து என்ன?
அதற்காகத்தான் தமிழ்நாடு அரசு, நமது தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் சீரிய நோக்கத்தில் அனைத்து மாவட்டங்களிலும் இந்த புத்தக திருவிழாவை நடத்தி பொது பாட புத்தகங்களுக்கு அப்பாற்பட்டு பொது நூல்களை படிக்க வேண்டும் என்ற சீரிய நோக்கத்தில் பள்ளி, கல்லூரி மாணவ மாணவிகள் அதிகம் வந்து பயன்பெற்று நூலகங்களிலும் புத்தக திருவிழாக்களிலும் வந்து பயன்பெற வேண்டும் என்ற சீரிய நோக்கத்தில் இந்த திட்டத்தை செயல்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். இதனுடைய வீச்சு வரும் ஆண்டுகளில் நூலகங்களிலும் புத்தகங்கள் வாசிப்பிலும் அதிகமாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
திருநங்கைகளுக்கு வந்து அரங்கு அமைக்கிறதுக்கான விஷயம் இருக்குல்ல, அதுல வந்து எப்பொழுதுமே பக்கத்துல இருக்கக்கூடிய அரங்கோட அவங்களுக்கு வந்து எப்பொழுதுமே ஒரு பிரச்சனை வந்துகிட்டே இருக்கு.
ஆ ஆமாம்
பக்கத்துல இருக்கக்கூடிய அரங்குகள் வந்து இவங்களுக்கு ஒரு அச்சுறுத்தல் தரக்கூடிய வகையில நடந்துக்கிறதாகவும் இவங்க வந்து போன முறை சொன்னாங்க.
ஆ
அவங்களுடைய பாதுகாப்பு உறுதி செய்யற வகையில நீங்க என்ன நடவடிக்கை எடுத்திருக்கீங்க?
ஆமாம், பதிப்பாளர்னு வந்துட்டாலே எல்லாருமே ஒரே மாதிரி தான் பண்ண முடியும். திருநங்கைங்கிற அதாவது இப்போ அவங்களுக்கு நம்ம தனிப்பட்ட முறையில் ஒரு அரங்கு அவங்களுக்கு தொந்தரவு இல்லாமல் கொடுத்துட்டா அது தவறாக போயிடும். நீங்கள் கேட்கக்கூடியது தவறாக போயிடும். நம்ம எல்லோரும் சேர்ந்து தான் வந்து இப்போ குழுக்கள் முறையில தான் நம்ம லாட் முறையில தான் தேர்ந்தெடுக்கிறோம். எல்லாருக்குமே அது லாட் முறையில தான் பங்கேற்றவங்க அப்ளை பண்ணவங்களுக்கு எல்லாருக்குமே லாட் முறையில தான் எல்லாருமே ஒத்துழைச்சு எல்லாருமே தான் கொண்டு போக முடியும். அவங்களும் சேர்ந்து பக்கத்து ஸ்டால்காரங்களுக்கும் சேர்ந்து நம்ம ஒத்து போய் சேர்ந்து நல்ல விதமாக செய்யணும்னு அட்வைஸ் பண்ணிருக்கோம்.
அதாவது ஒவ்வொரு ஆண்டுமே நம்ம அந்த புத்தக கண்காட்சியில அந்த ஸ்வைப் பண்றாங்க கார்டு, அந்த நெட்வொர்க் தொல்லை இருக்குது, ஒழுங்கா பணம் வந்து எங்களுக்கு கிரெடிட் ஆக மாட்டேங்குது, அந்த பிரச்சனை நிறைய இருக்கு.
ம் ஆமாம். ம்
அதை கடந்த மூன்று ஆண்டுகளாக சந்திச்சுக்கிட்டு இருக்கோம். இந்த ஆண்டு அது நிவர்த்தி செய்யப்படுமா?
இல்லை, அது தனிப்பட்ட முறையிலேயே அதுக்கு இங்கே கொண்டாந்து அவங்க ஏர்டெல்காரங்க
கட இல்லை இல்லை கடந்த ஆண்டு அது கொஞ்சம் கொஞ்சம் நீங்கள் கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்தது. கடந்த ஆண்டு கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிருக்கோம். ஒய்ஃபை வச்சுருக்கோம், இது ஏர்டெல் டவர் வச்சோம், நிறைய விஷயங்களை செஞ்சுக்கிட்டே தான் இருக்கோம். இருந்தாலும் வாசகர்கள் அதிகமாக வரும்போது அந்த நெட்வொர்க் பிரச்சனை ஒன்று ரெண்டு வருது. அதை இந்த ஆண்டு நம்ம சரி செஞ்சிடும்.
அது சாட்டர்டே சண்டேல அது கொஞ்சம் தவிர்க்க முடியல, ஒன்றும் பண்ண முடியல, சிரமமாக தான் இருக்கு. நாங்கள் பண்ணி கொடுக்கணும்னு நினைச்சு தனியாக ஏர்டெல் தனியாக ஒரு யூனிட்டே போன வருஷம் பண்ணி கொடுத்துருந்தோம். சில சமயங்கள்ல அந்த சிரமங்கள் ஏற்படுது, அதை ஒன்றும் பண்ண முடியல. அது அவங்ககிட்ட திருப்பி திருப்பி சொல்றோம், அது தவிர்க்க முடியல. அது எப்போதுமே இல்லை, எப்போவாது அது பேர் ஒரு
இல்ல, சென்ற ஆண்டு ஊடகவியலாளர்கிட்ட எங்கள்கிட்ட அந்த நிறைய பேர் பதிப்பாளர் வந்து கருத்து சொன்னாங்க, இந்த மாதிரி எங்களுக்கு நெட்வொர்க் இஷ்யூ பெரிய பிரச்சனையா இருக்கு, பணம் எங்களால வாடிக்கையாளருக்கு வாங்க முடியல, இதனால எங்களால விற்பனையும் மந்தமா இருக்கு சார், சுத்திக்கிட்டே இருக்கு, அது வாடிக்கையாளர் வெளியே போயிட்டு வராங்க, அப்புறம் உள்ள வராங்க, தொந்தரவா இருக்கு, அது கொஞ்சம் சரி பண்ணீங்கன்னா நல்லா இருக்கும். அப்புறம் இன்னொரு என்ன விஷயம்னா, சென்ற ஆண்டு புத்தகங்களை எங்கேயும் இங்கிருந்து வெளி வெளி மாநிலத்துக்கும் அல்லது வெளி மாவட்டங்களுக்கும் அனுப்பணும்னா உள்ள வந்து இந்த ஒரு தனியார் நிறுவனத்துக்கு கொரியர் கொடுத்துருக்கீங்க.
நம்ம இந்திய அஞ்சல் துறை மிக குறைந்த அளவுல அந்த பார்சல் சேவையை தராங்க. அவங்களுக்கு நீங்க ஒரு அரங்கு இந்த தடவை ஒதுக்கி கொடுத்தீங்கன்னா நிறைய மக்களுக்கு அது பயன்படும். நிறைய பேர் அதை வாங்கி இங்கிருந்து அனுப்புறதுக்குரிய வாய்ப்புகளும் அமையும்.
யார் தனியார்
நீங்க நீங்க தோழர் சொல்ற மாதிரி, அது வாலு டிவி தோழர் சொல்ற மாதிரி ஏற்கனவே நம்ம அதை வந்து ஏற்பாடு பண்ணிட்டோம். நம்ம ப்ரொஃபஷனலும் நீங்க சொல்ற மாதிரி ஒரு கொரியர், தனியார் கொரியர் நிறுவனமும் இந்தியன் போஸ்டல் நிறுவனமும் வர்றாங்க, பங்களிப்பு வர்றாங்க.
ஓ, இந்த ஆண்டு வராங்களா?
ஆமா, இந்த ஆண்டுக்கு வர்றாங்க.
மகிழ்ச்சி, ரொம்ப மகிழ்ச்சி.
சார், இந்து சமய அறநிலையத்துறை தவிர்த்து வேற ஏதாவது பிரத்யேக அரங்குகள் இருக்கா?
வேற
பிரத்யேக இன்டர்நேஷனல் பப்ளிகேஷன்லாம் வருதுன்னு தலைவர் அறிவிச்சார் இல்லைங்க, பெண் பீனை அந்த மாதிரி இன்டர்நேஷனல் பப்ளிகேஷன் பூரா இந்த ஆண்டு முழுமையாக பங்களிக்கிறாங்க.
போன தடவை சிறைத்துறைக்கெல்லாம் கொடுத்துருந்தோம்.
ஆ அதெல்லாம் கூட அதெல்லாம் எல்லாமே கடந்த ஆண்டு என்ன நடைமுறையில்
பூம்புகார்.
அதான்
இருந்ததோ அது பூரா நடைமுறை.
இந்த ஆண்டு என்ன சிறப்பு நீங்க கொண்டு வர போறீங்க? ஏதாவது
அடுத்த பத்திரிகை சந்தி இது இது தொலைக்காட்சி சந்திப்புல பத்திரிகை சந்திப்புல சொல்லுவோம்.
சார், எவ்வளவு காரு டூ வீலர்ன்றதுக்கான இடத்த நாங்க அலோகேட் பண்றீங்க நீங்க?
என்ன சார், ஒரு நாளைக்கு சுமார் நம்ம பத்தாயிரம் கார் நிறுத்துற அளவுக்கு இட வசதி இருக்கு இங்க. ஏன்னா அந்த அளவுக்கு நம்ம சுத்தம் பண்ணி இது பண்ணி செய்கிறோம். கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் டூ வீலர்கள் வெஹிக்கிள்கள் நிறுத்துறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கோம். இந்த கிரவுண்டுகள்லாம் சுத்தம் பண்ணி நம்ம பண்ணுறோம். அதனால அது வந்து அந்த விஷயத்துல இஷ்யூஸ் எதுவும் இது வரைக்கும் வந்ததில்லை.
இன்னொரு கேள்வி என்ன அப்படின்னா, இந்த பேருந்துல வந்து இறங்கி வர்றதுக்கு அது ரொம்ப தூரமா இருக்கு, வயசானவங்களுக்கு வந்து சேர்றதுக்கு ரொம்ப சிரமமா இருக்கு. நாங்க சென்ற ஆண்டே அந்த கோரிக்கை வச்சிருந்தோம். இதுக்கு நியர்பை அந்த இடத்துல நீங்க அந்த பஸ் ஸ்டாப் இந்த தற்காலிகமா இந்த புத்தக கண்காட்சி நடைபெறுகிற வரைக்கும் நீங்க அரசுகிட்ட சொல்லி இந்த இடத்துல கொஞ்சம் நிறுத்தம், இங்க பேருந்து நிறுத்தலாம், அதாவது இது தாண்டி கொஞ்சம் முன்னாடி நிறுத்ததுக்கான ஏற்பாடுகளை செஞ்சா.
சார், நாங்களே இப்ப ரெண்டு வருஷமா, இப்ப இல்ல ரெண்டு வருஷமா ஒரு பத்து இருபது வண்டி போஸ்டர் போட்டு அந்த வெளியில போறதில்ல, சின்ன சின்ன வண்டி, மினி வண்டிகள், இந்த அங்கே கார் பார்க் பண்றாங்கல்ல, அவங்க அங்கேருந்து வர்றதுக்கும் வெளியே அங்கேருந்து வர்றதுக்கும் கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு வண்டி விடுறோம்.
மினி பேருந்து
நீங்க பார்க்கலாம்.
நான் கேட்டது என்னன்னா பேருந்து,
இல்லை, நீங்கள் சொன்னது புரிஞ்சது. அதை நாங்கள் முயற்சி பண்ணுறோம். அதாவது இந்த இடம் வந்து கொஞ்சம் இதாக இருக்குது. நம்ம அந்த போக்குவரத்து இயக்குநர்கிட்ட பேசி நீங்கள் அந்த
டிராபிக் சொல்றீங்களா?
மெயின் ரோடு bus stand.
சூழ்நிலையில் பஸ்ஸில் விட்டு இறக்குற மாதிரி அந்த சூழ்நிலையை கேட்போம், முயற்சி பண்ணுறோம்.
ஏன்னா அது வயசானவங்களும் ரொம்ப சிரமப்படுறாங்க.
புரியுது,
ஆமாம்
நல்லா வரணும்னு ஆசைப்படுறப்ப கூட அவங்க ரொம்ப தூரம் நடந்து வர வேண்டியதா இருக்கு. கார்ல வரவன் பைக்ல வரவன் ஈஸியா வந்துடுறான்.
ஆமாம்,
ஆனா நம்ம நடராஜா சர்வீஸ்ல வரவங்க தான் அதிகம் இங்க.
கண்டிப்பாக.
அதற்கான இதை நீங்க செய்யுங்க.
அதாவது இந்த அதாவது இப்போ நம்ம தமிழ்நாடு அரசு வந்து அனைத்து மாவட்டங்களிலும் புத்தக திருவிழாவை நடத்துவதின் நோக்கமும் எங்களுடைய நோக்கமும் ஒன்றுதான். அதாவது ஏற்கனவே இருக்கிற வாசகர்களை மட்டும் இல்லாமல் புதிய புதிய வாசகர்களை உருவாக்க வேண்டும் என்றுதான் தமிழ்நாடு அரசு அனைத்து மாவட்டங்களிலும் புத்தக திருவிழா நடத்திக்கிட்டு இருக்கு. அது இந்த எங்களுடைய தென்னிந்திய புத்தக விற்பனையாளர் மற்றும் பதிப்பாளர் சங்கத்தில் ஒவ்வொரு ஆண்டும் கூடிக்கிட்டே தான் போகுது.
சார், இந்த நாலு ஸ்டாலுக்கு மேல போட்டா கட்டண முரண்பாடு இருக்குன்னு சொல்லி காலச்சுவடு பதிப்பா வந்து நீதிமன்றத்தை நாடினாங்க. அது மாதிரி நீங்க வாங்கக்கூடாதுன்னு சொல்லி உங்ககிட்ட சொன்னாங்க.
ஆ
அதுக்கப்புறம் நீங்க இந்த எட்டு ஸ்டால் கான்செப்டே நிறுத்திட்டதாகவும் வெறும் நாலு தான் கொடுத்துட்டு இருக்கிறதாகவும்.
அப் அப்படி இல்லை நம்ம
இல்ல கே ரொம்ப கேட்கறவங்களுக்கு ஸ்பான்சரா படிக்கிறோம். நாலு தான் அலௌடு, நாலுக்கு மேல அலௌடு கிடையாது. அப்படி எங்களுக்கு வேணும் அப்படின்னா அது ஸ்பான்சர் ஸ்டால் மாதிரி அந்த முறையில கொடுக்குறோம். அது ஒன்று ரெண்டு தான் கேட்பாங்க. இந்த அமெரிக்கன் கான்சல் சென்டர் அது மாதிரி நீங்க குறிப்பிட்ட சில பதிப்பாளர்கள் கேட்குறாங்க. அவங்களுக்கு இல்லைன்னு சொல்லாம அது ஸ்பான்சர் ரேட்ல கொடுக்குறோம்.
அந்த கட்டண முரண்பாடுகள் நீதிமன்றத்தை நாடுற அளவுக்கு நம்ம பப்பாசி.
சார் சார் கட்டண நடைமுறைங்கிறது சார் ஒவ்வொரு கன்ஸ்ட்ரக்ஷனும் ஒவ்வொரு ஆண்டும். உதாரணத்துக்கு நம்ம ஒரு மொத்த செலவு நடையிலிருந்து ஒரு அரங்குக்கான கட்டண இது செலவுகளை பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சாயிரத்துல இருந்து ஐம்பதாயிரம் வரைக்கும் இருக்கு, சரிங்களா? அதை நம்ம வந்து அரசாங்கம் கொடுக்குற ஊக்கத்தொகையும் சேர்த்து நாங்கள் வந்து செலவழிச்சுட்டு எங்களுடைய ஸ்பான்சரும் வெளியில இருந்து திரட்டி அந்த பணத்தை போட்டு தான் செயல்படுத்துகிறோம். இது இது முழுக்க முழுக்க அரங்கு வாடகை கொடுக்கறதுல மட்டும் செயல்படுத்த முடியாது. அரசாங்கம் கொடுக்குற எய்டு, எங்களுக்கு கொடுக்குற எய்டு, வெளியில இருந்து விளம்பரதாரர்கள் வர்றாங்க, அந்த எய்டெல்லாம் போட்டு தான் இந்த புத்தக திருவிழா நடத்த முடியுது ஒழிய இல்லைன்னா நடத்த முடியாது.
விளம்பரம்
அப்ப நம்ம இதை வந்து ச சப்சிடிங்கிறது முத ஒரு அரங்கு கொடுக்கலாம், அடுத்தடுத்த அரங்குகளுக்கு வாடகை கூட்டத்தான் முடியும். இது வந்து இங்கே மட்டும் இல்லை, இன்டர்நேஷனல் என்பிடி நடத்துகிற புத்தக காட்சியில கூட இப்படித்தான் இருக்கு. ஒரு ஸ்டாலுக்கு தான் எய்டு, அதுக்கு அடுத்தடுத்த ஸ்டால்களுக்கு வந்து வாடகை கூட்டிக்கிட்டே போறாங்க. அந்த நடைமுறையத்தை நாங்களும் செயல்படுத்திக்கிட்டு இருக்கோம்,
புது மெம்பர்ஷிப் என்ன சார் ஆச்சு?
பண்ணிக்கிட்டு தானே இருக்காங்க. ஏன் போன வருஷம் நான் உங்களுக்கு த தகவல் சொன்னேனே, இல்லை எண்பத்தி ஏழு பேர் வந்து உறுப்பினர் ஆக்கி அவங்கள நிரந்தர உறுப்பினர் இருபத்தி நாலு பேரை வந்து ஒரு நிரந்தர உறுப்பினர் ஆக்கிட்டோம்.
என்ன
இன்னும் ஏற்கனவே உள்ள பழைய உறுப்பினர்களை ஆக்டிவா உள்ளவங்களை வச்சுட்டு ஆக்டிவா இல்லாதவங்களை கேட்டுட்டு அவங்கள ரிமூவ் பண்ணிட்டு கொஞ்சம் கொஞ்சமா நம்ம சேர்த்துக்கிட்டு இருக்கோம்.
ஆனா அந்த ஆதி திராவிடர் பழங்குடியின பதிப்பகங்கள் எல்லாத்தையும் உறுப்பினர் ஆக்குறதுக்கு நிரந்தர உறுப்பினராக நீதிமன்றம் வரைக்கும் போக வேண்டியதா இருக்கு சார். அது வந்து ஒரு ரிசர்வேஷன் பப்பாசிக்குள்ள இருக்க மாட்டேங்குது.
சார் மன்னிக்கணும் சார், இது வந்து கடந்த நான்கு ஆண்டுகளாகத்தான் இவங்கெல்லாம் உங்களுடைய பங்களிப்புலாம் இருக்கு. நான் உங்க பங்களிப்பு பெரிய வரவேற்புக்கூடியது, அதில் நான் மாற்று கருத்து சொல்ல. அதுக்கு முன்னாடி பத்து ஆண்டு பதினைந்து ஆண்டு காலமா வந்து இது எங்களுடைய எங்களோட பயணிச்சுட்டு இன்னும் அவங்களையும் நம்ம உறுப்பினர் ஆக்கிக்கிட்டு இருக்கோம். அது பிரியாரிட்டி படி செய்வோம். உடனே வந்த உடனே மூன்று ஆண்டுகள் இரண்டு ஆண்டுகள்ல உறுப்பினர் ஆக்குங்கன்னா ஆக்க முடியாது இல்லைங்களா?
இல்ல, அவங்களுக்கு வேண்டிய வசதிகளை ஓரளவு பண்ணி கொடுத்துட்டு தான் கோபா பண்ணி கொடுப்போம்.
அவங்களுக்கு அரங்குகளை நம்ம.
எல்லாரும் சேர்ந்து பண்ற இது நாங்க மட்டும் இல்லை, நீங்க எல்லாருமே எங்களோட கோஆபரேட் பண்ணாதான் இதை சக்சஸா பண்ண முடியும்.
இரண்டாவது, அவங்க பல உறுப்பினர்கள் மற்ற மாவட்டங்களுக்கெல்லாம் வர்றாங்க. இவங்க மற்ற மாவட்டங்களுக்கெல்லாம் வர்றதில்ல, சென்னை மட்டுமே வந்து பங்களிப்பு பண்ணணும்னு நினைக்கிறாங்க. எல்லா மாவட்டத்துக்கும் வரும்போது அவங்களும் ஒரு சராசரி உறுப்பினராக வந்துடுவாங்க.
போன வருஷம் கொடுத்தாங்க, சிஎம் சொன்னாரு இவன் உங்களுக்கு தனியா இடம் தர்றேன், பர்மனண்டா கொடுத்தாங்க. அந்த இடம் கேட்டீங்கன்னா எப்போ வாங்க போறீங்க?
அது கேட்டிருக்கு. நம்ம முதல்வர்கிட்ட கோரிக்கை என்ன வச்சிருக்கோம், இந்த ஆண்டு மேலும் வலியுறுத்தி இந்த ஆண்டு கிடைக்கிற மாதிரி ஏற்பாடு பண்ணுவோம்.
நீங்க எதையும் எதிர்பார்த்துட்டு இருக்கீங்களா?
ஒரு நிரந்தர புத்தக கண்காட்சி ஒன்று வச்சிருந்தீங்க, என்னாச்சு?
ஆமா இருக்கு, நடந்துகிட்டு இருக்கு, நடந்துகிட்டு இருக்கு, நடந்துகிட்டு.
இருக்கு, நடந்துகிட்டு இருக்கு.
சார், சிறுவர் அரங்குகள் இருக்கு இல்லைங்களா?
போன வருஷம் அனைத்து
ஆமா,
சிறுவர்களுக்கு தனி ஒரு உலகம், அதுக்கான புத்தகம் நம்ம எங்க எங்கேயோ கலந்து கலந்து இருக்கு. ஏன் அவங்களுக்குன்னு ஒரு ஒரு செட்டப் ஒரு இடத்துல ஒதுக்குனா என்ன?
ஐயா ஐயா
அது பண்ண முடியாது சார். ஏன்னு கேளுங்க, ஒவ்வொரு பதிப்பகமும் எல்லா நூல்களையும் வெளியிட்டு இருக்காங்க, கட்டுரை, நாவல், சிறுகதை எல்லாம். இப்ப அவங்க சிறுகதைனா ஒவ்வொரு கம்பெனிலையும் நம்ம தனித்தனியா வாங்கி அதை தனியா பண்ண முடியாது. ஏன்னா அவங்க வாடகை செலுத்தி அந்த இடத்துல இது பண்ணியிருக்காங்க. அது கொஞ்சம் சிரமம். நீங்க சொல்ற விஷயத்தை அரசாங்கத்திலே எங்கிட்ட சொல்லி பார்த்தாங்க, நாவல்லாம் தனியா வைங்கன்னு. அது பிராக்டிக்கலா முடியவே முடியாது. ஏன்னா ஸ்டார் தனித்தனியா எடுத்திருக்காங்க, அவங்ககிட்ட பிரிச்சு வாங்கி திருப்பி அவங்களுக்கு கணக்கு கொடுத்து அதெல்லாம் பிராக்டிக்கலா உண்மையிலே சிரமம்.
எந்த பதிப்பாளர்களுமே ஆரம்பிக்கும் போதே ஒரு குழந்தைகள் புத்தகத்தை போட்டு தான் ஆரம்பிக்கிறாங்க. அப்புறம் அப்புறம் ஒரு ஆத்தர் வேல்யூ புத்தகங்களை போடுறாங்க. அதனால நம்ம வந்து இது குழந்தைகள் புத்தகம் அப்படின்னு சொல்லிட்டு பிரித்து பார்க்க முடியாது. எல்லா பதிப்பகங்களையும் குழந்தைகளுக்கான புத்தகங்கள் இருக்கு. அதே சமயத்தில் அது பிரத்யேகமாக இப்போ எல்லா வாசகர்களுக்கும் குழந்தை வாசகர்களுக்கு தெரியும். இப்போ உதாரணத்துக்கு புக் ஃபார் சில்ட்ரன் அந்த மாதிரி நிறையா நிறுவனங்கள் குழந்தைகளுக்காகவே பிரத்யேகமாக பண்ணுறாங்கன்னு எல்லா வாசகர்களுக்கும் தெரியும். வாசகர்லாம் நேரடியாக அந்த அரங்குகளை வாங்கிக்கிறாங்க. இந்த புத்தக காட்சியின் வாசகர்களை உள்ளே கொண்டு வருவதற்கான மூலம். எனவே உங்களுடைய முழு ஒத்துழைப்பில், உங்களுடைய ஆதரவில் இந்த புத்தக காட்சி வெற்றி பெற உங்களுடைய முழுமையான ஒத்துழைப்பை வேண்டி நல்கி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.